ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பணத்தடை நீங்குவதற்கு ஏகாதசி திதியில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனை மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும், அவங்க வாழ்க்கையில் வசந்தம் வீசிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தரோட தேவையை நிறைவேற்றுவதில் இந்த பணம் தான் முக்கியமாக ஒரு பங்கு பங்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த பணத்தை நம்ம சரியான முறையில் சம்பாதிச்சு தேவைக்கேற்ப செலவு செய்யும் போது நிச்சயமாக நம்ம நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் அப்படி சம்பாதிக்க தான் முடியல, அப்படியே சம்பாதிச்சாலும் பணம் கையில் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம், விரக்தி கலந்த நிலையில தான் நம்ம நிறைய பேர் இன்றளவு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த நிலை மாறணும் அப்படின்னா நமக்கு பண வரவு அதிகரிப்பதோட பண தடை இல்லாமல் இருக்கணும். இந்த பண வரவிற்கும் பண தடைக்கும் அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண வரவுங்கிறது நமக்கு வருமானமாகவோ இல்லைன்னா நம்ம கொடுத்த இடத்திலிருந்து நமக்கு வர வேண்டியதாகவோ இருக்கும். ஆனால் இந்த பண தடை நமக்கு வர வேண்டிய இடத்தில் இருந்தும் பணம் நம்ம கைக்கு வராது. இன்னும் சில நேரத்தில் நம்ம செஞ்ச வேலைக்கான ஊதியமே சரியான ஒரு ஊதியம் கூட நமக்கு கிடைக்காது. இப்படி பணம் தொடர்பான இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா ஒரு எளிமையான வழிபாட்டு முறை இருக்குது. அதுவும் இருபத்தி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அந்த ஏகாதசி திதியில் நம்ம செய்தோம்னா ரொம்பவே சிறப்பான ஒன்று. இந்த பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அன்றைய தினத்தில் ஏகாதசியும் தே சேர்ந்து வரக்கூடியது ரொம்பவே அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பெருமாளையும் தாயாரையும் ஒரே நாளில் வழிபடும் போது நிச்சயமாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல மாற்றம் உருவாகும். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு கால யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து செய்யுங்க. இந்த வழிபாடு செய்யறதற்கு உங்கள் வீட்டின் பூஜை அறையில் உள்ள பெருமாள் படம் இல்லை சிலை இருந்ததுன்னா அவங்களுக்கு சந்தனத்தால் ஒரு சின்ன பொட்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வைக்கணும். இதை ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால இதை ரெண்டுத்தையும் நீங்கள் தவிர்க்கவே கூடாது. பெருமாளுக்கு உகந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். அதே போல் ஒரு புடி ஒரு கைப்பிடி அளவாவது நீங்கள் துளசி இலை கண்டிப்பாக வைக்கணும். துளசி இலை தீபம் ஏற்றலாம். ஒரு தாம்பாளம் வைத்து துளசி இலை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி திதி அப்படின்னாலே நம்ம துளசி இலை தீபம் ஏற்றுவது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நமக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுக்கோங்க அந்த ஏகாதசி நாளில். இப்போ பார்த்தீங்கன்னா ஏகாதசி எப்போ வருதுன்னா வியாழக்கிழமை அன்று, அதாவது இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள் வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ஏகாதசி திதி ஆரம்பிக்குது. இருபத்தி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணி வரைக்குமே ஏகாதசி திதி இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த பெருமாளோட படம் இருந்ததுன்னா அவங்களுக்கு துளசி இலை சாற்றிட்டு, துளசி இலை கிடைச்சதுன்னா தீபமும் ஏற்றுங்க. ஒரு பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கொஞ்சம் துளசி இலை கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு ஒரு ஏலக்காய் வச்சுடுங்க நைவேத்தியமாக.
அதுக்கப்புறம் கையில் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்கள் மனசில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினச்சிக்கோங்க. உங்களுடைய பணத்தடை அனைத்துமே நீங்கி நல்லதொரு வளமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இப்படி சந்தனம் பச்சை கற்பூரம் ரெண்டும் கண்டிப்பாக அன்றைய நாளில் நீங்கள் பெருமாளுக்கு இட்டு பெருமாளின் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லும் பொழுது பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனையுமே நிச்சயமாக தீரும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மந்திரம் வந்து நம்ம வந்து சொல்லி உருவேற்றிருக்கோம். அப்போ அதில் வந்து உங்களுக்கு நிறைய சக்திகள் இருக்கும். அந்த பச்சை கற்பூரம் வந்து எப்பொழுதும் பணத்தோடையே இருக்கட்டும். எப்போதுமே வந்து பணத்தை நீங்கள் வெறுமனே வைக்காதீங்க. பணம் வைக்கும் பொழுது சின்னதாக ஒரு தேக்கு பொட்டி மாதிரி வாங்கிக்கோங்க, அதில் வைங்க. இல்லை உங்கள் பீரோ வந்து தேக்கு பீரோ தான், தேக்கு மரம் தான் அப்படின்னாலும் ஓகே, அதில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் பணம் இருக்கும் இடத்துல எப்பொழுதுமே ஒரு பட்டு துணி, சக பச்சை துணி, பச்சை பட்டு இருக்கு இல்லையா, சின்னதாக அது ஒன்று வாங்கி அதில் வந்து பணத்தை வச்சு நீங்கள் பீரோவில் வைங்க. அந்த பணத்தோட எப்பொழுதும் பச்சை கற்பூரம் ரெண்டு ஏலக்காய் இருக்கிற மாதிரி வைங்க. நிச்சயமாக பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது இதுவரைக்கும் இருந்த பணத்தடைகள் எல்லாமே நீங்கி பண வரவிற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லை, பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் சிக்கல்களும் கூட தீர்வதற்கான வழி உங்களுக்கு பிறக்கும். ஏகாதசி பெருமாள் வழிபாட்டு நம்பிக்கை உள்ளவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. அப்படி இது எதுவுமே பண்ண முடியல, எங்களுக்கு வேலை இருக்குது, எங்களை வேலையில் நாங்கள் ஆஃபீஸில் இருப்போம், இல்லை வெளியில் ட்ராவலில் இருப்போம், அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி இதை செய்ய முடியும்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக பச்சை கற்பூரங்கிறது எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினா கூட உண்மையாகவே நிறையவே தராங்க. நாட்டு மருந்து கடையில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை வாங்கி வீட்டில் எப்பொழுதும் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஏலக்காய்லாம் நிறைவாக இருக்கணும். அதுக்காக நான் நிறைய வாங்கி வைக்க சொல்லலை. ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வச்சுட்டா கூட அது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வரும். பணம் இருக்கக்கூடிய இடத்துல பச்சை கற்பூரத்தையும் பணத்தோடு சேர்த்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் துளி பச்சை கற்பூரமும் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காயும் போட்டு வைங்க. உண்மையாகவே வந்து எந்த இடத்துல வந்து பச்சை கற்பூரம் அந்த வாசனை இருக்கோ அந்த இடத்துல பணம் தடைங்கிறது இருக்காது. மகாலட்சுமி த வாசம் செய் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்களை இதுவும் ஒன்று. நீங்கள் வந்து அந்த ஏகாதசி தினத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் உங்களால் முடிந்தால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை வாங்கி கொடுத்துட்டு வணங்கிட்டு வாங்க. அப்படி நீங்கள் ஆஃபீஸ் போயிருக்கீங்க, ட்ராவலில் இருக்கீங்க, இல்லை உங்களால் வந்து பூஜை பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ, எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து மனதார பெருமாளை நினைத்து சொல்லுங்கள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கண்டிப்பாக பணம் தரும் கடவுள் பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவங்களுக்கு உரித்தான அந்த ஒரு நாளில் இந்த ஏகாதசி திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மறக்காமல் அந்த நாளில் வந்து தயவு செய்து அசைவத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. ஏகாதசி திதியில் அசைவம் தவிர்த்துடுங்க. பெருமாளை முழு மனதார வணங்குங்க. நிச்சயமாக அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு வழி பிறக்கும். மறக்காமல் ஏகாதசி திதியில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இது போல் ஒரு நாள் வருவதுங்கிறது கஷ்டம். ஏன்னா பெருமாள் மகாலட்சுமி தாயாருக்குரிய நாளில் ஏகாதசி திதி வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தவற விடாதீங்க. நன்றி.